என்னோட பேரு முரளி. எனக்கு வயசு இருபது ஆகுது. நான் படிச்சுட்டு இப்போ தீப்பெட்டி தொழிற்சாலையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோட அப்பா அம்மா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. தங்கச்சி சொந்த தங்கச்சி கிடையாது, சித்தி பொண்ணு. எங்க வீட்ல நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறோம். அவளுக்கும் எனக்கும் ஒரே வயசுதான். சொந்த ஊரு கமுதி பக்கம், சிவகாசி பக்கத்துல. என்னோட அப்பா அம்மா பொழைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. ஆனா என்னோட சொந்தக்காரங்க எல்லாருமே கமுதி பக்கத்துலயும் பரமக்குடி பக்கத்துலயும் இருக்காங்க. நாங்க மட்டும் சிவகாசிலே குடியேறிட்டோம். நான் காலையில ஒன்பது மணிக்கு வேலைக்கு போனா நைட்டு எட்டு மணிக்கு தான் திரும்ப வீட்டுக்கு வருவேன். என்னோட வீட்ல ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ரெண்டு ரூம் இருக்கு. என்னோட வீடு ரொம்பவே சின்ன வீடு தான். என்னோட தங்கச்சி சாந்தி ஒரு ரூம்ல தூங்குவா. நான் மொட்டை மாடியில போய் தூங்குவேன். என்னோட தங்கச்சி சாந்தி பாக்குறதுக்கு நல்ல கலரா அழகா இருப்பா. அவளுக்கு உமா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறா. அவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். உமாவை பத்தி சொல்லணும்னா அவன் பாக்கறதுக்கு மாநிறமா இருப்பா. என்னோட தங்கச்சியை விட அழகு கொஞ்சம் கம்மிதான். ஆனா சிரிச்சா அவ அவ்வளவு அழகா இருப்பா. அவளும் என்ன அண்ணே அப்படின்னு தான் கூப்பிடுவா. பல நாட்களா என்னோட தங்கச்சியும் என்னோட தங்கச்சி ஃப்ரெண்டு உமாவுமே ஒன்னா தான் தூங்குனாங்க. ரெண்டு வீடு தள்ளி தான் உமாவோட வீடு இருக்கு. நைட்டு சாப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு வந்துருவா. என்னோட தங்கச்சி எனக்கு சாப்பாடு வச்சுட்டு ரெண்டு பேருமே டிவி பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி டிவி பாத்துக்கிட்டு ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னோட தங்கச்சி ஃப்ரெண்டு உமா என்ன அண்ணேன்னு கூப்பிட்டாலும் அவ மேல எனக்கு ஒரு லேசா காதல் இருந்துச்சு. டெய்லி நான் மாடியில தூங்குறதுக்கு முன்னாடி என்னோட கூடவே பிறந்த என்னோட சொந்த தம்பி கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுகிட்டே இருப்பேன். அப்புறம் அவன் வாந்தி எடுப்பான். அதுக்கப்புறம் அவனை சமாதானப்படுத்தி தூங்க வச்சிடுவேன். என்னோட தங்கச்சி மேல ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு கண்ணு. ஏன்னா அவ பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பா. சரி வாங்க, இப்போ பஜனை எப்படி நடந்துச்சுன்னு சொல்றேன். ஒரு நாள் நான் வேலை முடிச்சிட்டு பாதியிலே வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்து பாக்கும்போது வீடு பூட்டி இருந்துச்சு. என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு உமாவோட சேர்ப்பு வீட்டுக்கு வெளியில இருந்துச்சு. ஆனா வீடு பூட்டி இருந்துச்சு. சரி என்ன பண்றாங்கன்னு பாக்கறதுக்காக நான் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் போய் அங்க என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சேன். என்னோட தங்கச்சி சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நான் சரி நம்மளோட தங்கச்சி யாரையோ காதலிக்கிறா போல, அவன்தான் வீட்டுக்கு வந்திருக்கான், உள்ள ரெண்டு பேரும் ஏதோ விளையாண்டுகிட்டு இருக்காங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு அங்க வேற ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. என்னோட தங்கச்சியும் என்னோட தங்கச்சி ஃப்ரெண்டு உமாவும் இட்லியும் வடையும் சாப்பிட்டுக்கிட்டு பஜனை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இத கவனிச்ச உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இது வரைக்கும் நான் என்னோட தங்கச்சியையும் என்னோட தங்கச்சி ஃப்ரெண்டு உமாவையும் ஒன்னா இந்த மாதிரி இட்லிக்கு வடையும் சாப்பிட்டுக்கிட்டு பஜனை நடத்தி வேலை பாக்குறத நான் பார்த்ததே கிடையாது. நான் இப்படியே அங்க நடக்கிறத கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போதே என் பக்கத்துல இருந்து ஒரு தகர டப்பா கீழே விழுந்துடுச்சு. அந்த சத்தம் கேட்ட உடனே அவங்க அந்த பஜனை வேலையை நிப்பாட்டிட்டு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கிருந்து கிளம்பி முன்வாசல் பக்கம் வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரியே நான் கதவை தட்டி என்னோட தங்கச்சியை கூப்பிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ள இருந்து அவ வெள்ள வந்து தூங்குற மாதிரி ஒரு முகபாவனை வச்சுக்கிட்டு கூப்பிட்டியா அப்படின்னு அவ என்னைய பார்த்து கேட்டா. நானும் ஆமா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்னோட தங்கச்சி ஃப்ரெண்டு உமா வந்து, அண்ணா, நீங்க தான் கதவு தட்டினீங்களா அப்படின்னு கேட்டா. நானும் ஆமா அப்படின்னு சொன்னேன். நான் இப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அவங்க பண்ண வேலையை நான் கவனிச்சிட்டேன்னு. அவங்க அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்த்து எனக்கு சாப்பாடு போடுங்க, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னேன். நான் அப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு நான் என்ன பசியில எப்படி வந்திருக்கேன்னு. ஆனா நான் சொன்னது உமாவுக்கு மட்டும்தான் புரிஞ்சிருக்கு. சாந்திக்கு புரியாம, ஏன் இன்னைக்கு அதிகமா வேலை பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா. நான் உடனே அவகிட்ட நிறைய சாப்பிட்டதான் ரெண்டு பேரும் செய்யற வேலைய ஒரே ஆள் செய்ய முடியும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு சொன்னேன். அப்படி நான் சொன்னது சாந்திக்குமே அதுக்கப்புறம் புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சாந்தியும் உமாவும் ஏதோ கண் செய்கையிலே பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே என்ன பார்த்து, சரி வாங்க அண்ணா, உங்களுக்கு இல்லாதா, வீட்டுக்குள்ள வாங்க, உங்க பசிக்கு நாங்க நல்லா பசியார சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் உள்ள போனேன். அவங்க எனக்கும் என்னோட கூடவே பிறந்த தம்பிக்கு பெரிய விருந்து சாப்பாடு தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு விதவிதமா எனக்கு சாப்பாடு போட்டாங்க. இது மாதிரி சாப்பாடு இப்பதான் நான் முத தடவையா சாப்பிட்டேன். சாப்பாடு பயங்கர டேஸ்டா இருந்துச்சு. என்னோட கூடவே பிறந்த தம்பிக்கு இப்படி ஒரு சாப்பாடு இப்பதான் கிடைச்சிச்சு. இதுக்கு முன்னாடி என்னோட கூடவே பிறந்த சொந்த தம்பி நான் இந்த மாதிரி இட்லியும் வடையும் சாப்பிட்டதே கிடையாது. என்னோட வயிறார ரெண்டு பேருமே சாப்பாடு போட்டாங்க, மனசு நிறைஞ்சிச்சு அப்படின்னு என்னோட சொந்த தம்பி சொன்னான். கொஞ்சம் கழிச்சு அவன் வாந்தி எடுத்தான். அவ்வளவுதான், கதை முடிஞ்சிருச்சு.
செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ஊர்ல தான் விஜய், அவனோட தங்கையான பூஜா, அப்புறம் பூஜாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆதிரா இருந்தாங்க. விஜய், பூஜா இருவருக்கும் எப்பவும் ஒரு ஸ்பெஷல் பாண்டிங். அம்மா அப்பா காலத்திலேவே இல்லாததால தங்கை படிக்கணும், நல்லா இருக்கணும்னு விஜய் ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணுவான். பூஜா ஃபைனல் இயர் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தா. அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆதிரா ரொம்ப calm, soft, silent type. Pooja வீட்டுக்கு வந்து பாடம் படிப்பது, குரூப் ப்ராஜெக்ட் இப்படியெல்லாம் அவ்வளோ நாளும் விஜய் வீட்ல தான். ஒரு நாள் மாலை வீட்ல லைட்டா மழை வாசனை. பூஜா டியூஷனுக்கு இதை ஏதோ மீட்டிங் கொடுக்கணும்னு ஏர்லியா போயிட்டா. வீட்டுல விஜய் பிளஸ் ஆதிரா மட்டும். ஆதிரா சைலண்டா சோஃபா கார்னர்ல நோட்புக் ஓபன் பண்ணி எழுதிக்கிட்டு இருந்தா. விஜய் கிச்சன்ல டீ போட்டு கொண்டு வந்தான். இன்னைக்கு ரொம்பவே குவைட்டா இருக்க, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு விஜய் கேட்டான். ஆதிரா மெதுவா நசுக்கி புன்னகை பண்ணி, எதுவும் இல்ல அண்ணா, எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் தான்னு சொன்னான். விஜய் ஒரு பிரதர் போல, நீங்க ரெண்டும் என்னை விட்டு எதுவுமே ஹைட் பண்ணாத, நான் அட்வைஸ் கொடுக்குற அண்ணன் தான், ஸ்ட்ரிக்டான்னு நினைக்காதன்னு சொல்லி ஒரு கப் அவ முன்னாடி வச்சான். ஆதிரா திடீர்னு, ஒரு டாட் கேட்கலாமான்னு கேட்டா. சொல்லுமா. பூஜாவை நீங்க இவ்வளவு கேர் பண்றது பார்த்தா எங்களுக்கு ஒரு ஃபீலிங். எங்க வீட்ல இப்படிப்பட்ட சிப்ளிங் பாண்டு கிடையாது. நான் மட்டும்தான் என்னோட ப்ராப்ளம் எல்லாம் இவர்கிட்ட சொல்லுவது. பல தடவை அதான் பூஜா வீட்டுக்கு வர்றேன், நீங்க இருவரும் ஃபேமிலி மாதிரி தோணும்னு சொன்னான்.
விஜய் கொஞ்சம் சிரிச்சான். ஃபேமிலி என்ன ரத்தம் தான் வேண்டுமா? மனிதருக்குள்ள உருவாகிற அஃபெக்ஷன் தான் ரியல் ஃபேமிலி. நீயும் பூஜா லெவல் ஃப்ரெண்டுனா நீயும் நம்ம குடும்பத்துல தான்னு பேசினான். இந்த வார்த்தையை ஆதிராவை ரொம்ப டச் பண்ணுச்சு. அந்த சமயத்துல மழை இன்னும் கொஞ்சம் குருத்தி பெய்ய ஆரம்பிச்சது. வீட்ல பவர் போயிடுச்சு. டார்க்கா ஆகிவிட்டது. ஆதிரா கொஞ்சம் பயந்த முகத்துல, அண்ணா, நான் நான் மின்னல் சவுண்டுக்கு ரொம்ப பயப்படுவேன்னு சொன்னான். விஜய் மெதுவா டிவி சைடுல எமர்ஜென்சி லேம்ப் ஆன் பண்ணி, இதோ லைட் இருக்கு, பயப்பட வேண்டாம். பூஜா வர்றதுக்கு பத்து நிமிஷமே ஆகும்னு காம் பண்ணினான். ஒரு bus sound, gate open. Pooja நனைஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. ஐயோ, ரெண்டு பேரும் இவ்ளோ சீரியஸா பேசுறீங்களான்னு சிரிச்சா. ஆதிரா எல்லாத்தையும் சொல்ல நினைச்சா. ஆனா விஜயோட ஃபேஸ்ல இருந்த ட்ரஸ்ட், ரெஸ்பெக்ட், சாஃப்ட்னஸ் பாராட்டி அவ வாழ்க்கையில ஒரு நிமிடமே அவனுக்கு எதிரே ஓப்பனா இருக்கிற நேரம்னு மனசு சொல்லுச்சு. பூஜா பேக்ஸ் கிழிச்சிட்டு, விஜய் அண்ணா, ஆதிரா எக்ஸாம்ல வீக் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, நீங்க உதவி பண்ணலன்னா ஃபெயில் ஆயிடுவா, சாமி ஹெல்ப் பண்ணுங்கன்னு பெக் பண்ணான். விஜய் சிரிச்சு, அப்போ அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது, நாளை முதல் டெய்லி ஈவினிங் டியூஷன் நான் பண்றேன்னு சொல்லிட்டான். அடுத்த ஒரு மாதம் அவங்க மூணு பேருக்கும் ரொம்பவே நெருக்கமான பாண்டானது. ஆதிராவோட மார்க்ஸ் இம்ப்ரூவ் ஆனது, கான்ஃபிடன்ஸ் வந்தது, பேசுறது கூட ஓபன் ஆனது. ஒரு நாள் வேலையில இருந்த விஜய்க்கு ஃபோன் வந்தது. பூஜா கத்தல மாதிரி, அண்ணா, ஆதிரா ஹாஸ்பிட்டல்ல. விஜய் உடம்பு நடுங்குற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினான். ஆதிராவுக்கு ஒரு முந்தைய ஹெல்த் இஷ்யூ இருந்தது. ஆனா அதே ஆதிரா வெடிய ஓபன் பண்ணவே இல்ல. அவ பயந்ததால தானே மேனேஜ் பண்ண முயற்சி பண்ணினா. விஜய் அவள் பெட் பக்கமா அமர்ந்து, எதுக்காக இந்த பிரச்சனைய சொல்லவே இல்ல? நான் அண்ணன் தானேன்னு கேட்டான். ஆதிரா கண்ணு நீரை தொடச்சு மெதுவா, நீங்க என்னோட ப்ராப்ளம்ல பாதர் ஆகக்கூடாது, நான் ஸ்ட்ராங் ஆகணும்னு நினைச்சேன்னு சொல்லினான். விஜய் அவள் பக்கம் லுக் பண்ணி, ஃபேமிலி என்ன ஹெல்ப் பண்றதுக்கு தான், ப்ராப்ளம் ஷேர் பண்ணால ஸ்ட்ராங் ஆக முடியாது. நீங்க பூஜாவுக்கும் எனக்கும் ஃபேமிலி தான், இனிமே ஏதோ ஹைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லினான். பூஜா அந்த சீன் பார்த்து எமோஷ்னலா, அண்ணா, நம்ம வீட்ல அன்பு, கவலை, செக்யூரிட்டி இதெல்லாம் நாளே ஆதிரா சேஃபா இருக்கும்னு சொல்லி கண்ணீர் விட்டா. அந்த நாள்ல இருந்து விஜய், பூஜா, ஆதிரா மூணு பேரும் அந்த ரியல் ஃபேமிலி மாதிரி ஆனாங்க. உறவு ரத்தத்தால வரலாம், ஆனா உண்மையான பந்தம் மனசால தான் உருவாகும் என்பதை அவங்க வாழ்க்கையே நிறைவு சொன்னது.